தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே விசுவாசமாகிய கரன்சியை வைத்துக்கொண்டு நீங்கள் விரும்புகிறது எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் விரும்புகிறது எல்லாவற்றையும் நீங்கள் என்ன செய்யலாம்? சுதந்திரிக்கலாம். நீங்கள் விரும்புகிற எல்லாவற்றையும் சாதிக்கலாம். இந்த புக்குகளை தேவன் உங்களுக்கு என்னத்தை எல்லாம் வாக்கு பண்ணி இருக்கிறாரோ அத்தனையையும் உங்களால் விசுவாசித்து சுதந்திரிக்க முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்களும் நானும் பாக்கியவான்கள். ஏனென்றால் பிதாவாகிய தேவன் அவருடைய குமாரனை எந்த அளவு நேசிக்கிறாரோ அதே அளவு நேசத்தையும் அதே அளவு பாசத்தையும் உங்கள் மீது என் மீது வைத்திருக்கிறார். அல்லேலூயா. தேவன் நமக்கு கிருபையாக தந்த இனிய இறையரசு 20 என்கிற சீரீஸில், அந்த 20 செய்திகள் அடங்கிய சீரீஸில் இரண்டாவது செய்தியை நாம் தியானிக்கிறோம். விசுவாசம்தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. பாருங்கள், அங்கே கொலோசையர் 1:13 படி நாம் அவருடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்குள்ளே வந்து விட்டோம். என்றைக்கு மறுபடி பிறந்தோமோ அன்றைக்கு, ரைட்? அந்த நாளிலிருந்து நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நமக்கு ஒன்றே ஒன்று பிரதானமாக தேவை. அது என்னவென்றால் விசுவாசம், ரைட்? அதனால்தான் நான் அந்த வார்த்தையை தைரியமாக யூஸ் பண்றேன். எப்படி டாலரை வைத்துக்கொண்டு அமெரிக்க ஐக்கிய தேசம் எங்கும் நாம் செலவு செய்யலாமோ, விரும்புகிற பொருட்களை வாங்கலாமோ, அதே போல ருப்பீஸை வைத்துக்கொண்டு இந்தியாவிலே காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அந்த கரன்சியை வைத்துக்கொண்டு நாம் விரும்புகிற பொருளை எல்லாம் வாங்கலாம். அதே போல தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே விசுவாசமாகிய கரன்சியை வைத்துக்கொண்டு நீங்கள் விரும்புகிறது எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் விரும்புகிறது எல்லாவற்றையும் நீங்கள் என்ன செய்யலாம்? சுதந்திரிக்கலாம். நீங்கள் விரும்புகிற எல்லாவற்றையும் சாதிக்கலாம். பவுல் சொன்னார் பாருங்கள், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய முடியும். ஏன்? I have the faith of God. தேவனுடைய விசுவாசம் எனக்குள்ள இருக்குப்பா. இந்த வெளிச்சம் இருந்ததினாலே தான் எருசலேம் துவக்கி இல்லிரிக்கும் வரைக்கும் அவனாலே தேவனுடைய சபையை நாட்ட முடிந்தது. இன்றைக்கு இதை குறித்து இன்னும் கூடுதலாக ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப்போகிறார். அது கர்த்தராலே ஆகிறது, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. சில வசனங்களை வாசிக்கும் பொழுது உங்கள் கண்களில் இருக்கிற செதில்கள் எல்லாம் கீழே விழுந்து விடும் பாருங்களேன். அப்போ தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே வாழுகிற நாம் தேவனை பிரியப்படுத்த அந்த ஒரு கரன்சி ரொம்ப முக்கியங்க. அது நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? The book of Hebrew chapter 11 verse 6. எபிரேயர் 11வது அதிகாரம் 6வது வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். What does it mean? ஐயா, தேவனை பிரியப்படுத்துகிறது அந்த விசுவாசம் மட்டும்தான். ரைட்? எப்படி இந்திய அரசாங்கம் அந்த ரூபாய் நோட்டுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறதோ, எவ்வளவு பவர் கொடுத்திருக்கிறதோ, எப்படி அமெரிக்க ஐக்கிய தேசம் அமெரிக்கன் டாலருக்கு எவ்வளவு பவர் கொடுத்திருக்கிறதோ, அந்த பவரை தேவன் நீங்கள் கிருபையாக பெற்றுள்ள விசுவாசத்திலே வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ரைட்? அப்போ தேவனை நீங்கள் பிரியப்படுத்த வேண்டும் என்றால் பிரதானமாக பயன்படுத்த வேண்டியது அந்த விசுவாசம். இன்னும் இதை குறித்து ரோமர் 14:23 என்ன சொல்லுகிறது? ரோமர் 14வது அதிகாரம் 23வது வசனம் கடைசியில வாசிக்கிறேன். விசுவாசத்தினாலே வராத யாவும் பாவமே. முக்கியமான சத்தியம், முக்கியமான நிஜம் அருமையானவர்களே. According to the book of Roman chapter 4 verse 23, நீ என்ன பிரயாசப்படக்கூடாது தெரியுமா? நான் ரொம்ப ஜெபம் பண்ணி எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளுவேன். It is sin. ஆண்டவுடைய ராஜ்யத்தில் தேவன் அப்படிதான் டிசைன் பண்ணி வைத்திருக்கிறார்ப்பா. விசுவாசத்தினால வராத யாவும் பாவம். என்ன பாவம் என்று சொன்னால், நான் ரொம்ப ஜெபம் பண்ணி, நான் ரொம்ப பக்தியாக வாழ்ந்து, நான் ரொம்ப பரிசுத்தமாக வாழ்ந்து நீதிமான் ஆக முடியும் என்ற பொய்யை நீங்கள் நம்புவீர்கள் என்றால் அது பாவம். ரைட்? நான் ரொம்ப கடினமாக உழைத்து ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவேன் என்று நீங்கள் நினைத்து உழைத்தால் அது பாவம். என்ன செய்யணும்? Simply you have to have faith. ஐயா, விசுவாசம் மட்டும்தான். ஹல்லேலூயா. இன்னும் சில வசனங்களை வாசிப்போம். அங்கே 1 யோவான் 5வது அதிகாரம் 4வது வசனம். The book of 1 John chapter 5 verse 4. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். Very important truth. May only your faith. அதனுடைய பொருள் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் நீங்கள் சந்திக்கிற எல்லா சவால்களையும் நீங்கள் அதில் வெற்றி பெறத்தக்கதாக நீங்கள் பயன்படுத்த வேண்டியது அந்த விசுவாசம்தான். ஹல்லேலூயா. உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். உங்கள் விசுவாசமே வியாதியிலிருந்து உங்களை விடுதலையாக்க வல்லமை உள்ளதா இருக்கிறது. உங்கள் விசுவாசமே உங்களுடைய பாவத்திலிருந்து உங்களை விடுதலையாக்க வல்லமை உள்ளதா இருக்கிறது. உங்கள் விசுவாசமே செத்துப்போன கர்ப்பப்பையை உயிர்ப்பிக்க வல்லமை உள்ளதா இருக்கிறது. எனக்கு 10 கோடி ரூபா கடன் இருக்கு, நான் ரொம்ப தலைகீழ நின்று டெய்லி 20 மணி நேரம் உழைத்து இந்த கடனை அடைப்பேன் என்று நீ சிந்தித்து கொண்டிருந்தால் துணிகரமான பாவத்தில் இருக்கிறாய். அந்த பாவத்தை செய்யாத. ஐயா, அப்ப நான் என்ன செய்யணும்? அந்த கரன்சியை யூஸ் பண்ண. நீ கிங்டம்குள்ளே வந்துட்டா இல்லையா? மறுபடி பிறந்த ஆண்டே நீ தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே வந்து விட்டாய். அந்த ராஜ்யத்திலே தேவன் உன்னுடைய கரத்திலே கொடுத்திருக்கிற அந்த விசுவாசத்தை நீ பயன்படுத்து. Right? Let us be very practical. நான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லி தரேங்க. தேவ ரக விசுவாசம். அங்கே 25,000 பேர் சாப்பிடணும். ஒரு சிறுவன் கையில் 5 அப்பம் 2 மீன் இருக்கு. அந்த சுச்சுவேஷன்ல இயேசு கிறிஸ்து என்ன செய்யவில்லை? உடனே அந்த ட்ரெஷரரை அழைத்து, யாரு? யூதாஸ் காரியத்தை அழைத்து உடனே போய் அத்தனை பேருக்கு ஆகாரத்தை வாங்கி அரிசியை வாங்கி சமையல் பண்ணு அப்படி சொல்லவில்லை. என்னப்பா இருக்குங்க ஐயா? ஒரு சிறுவன் சாப்பிடக்கூடிய 5 அப்பம் 2 மீன் இருக்கு. அதிலே 25,000 மடங்காக பெருக பண்ண இயேசு கிறிஸ்து பயன்படுத்தின அதே விசுவாசத்தை நீங்கள் உடையவர்களாக இருக்கிறீர்கள். அவர் என்ன செஞ்சாரோ அவர் அதை நாம செய்வோம். அவர் தானே சொன்னாரு, நீங்கள் நான் செய்ததையே செய்வீர்கள், இதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். அப்ப அந்த 5 அப்பம் 2 மீனை எடுத்து விசுவாசத்தோடு வானத்தை அண்ணார்ந்து பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு கொடுத்தார். அங்கே விசுவாசம் வேலை செய்தது, மல்டிப்ளை பண்ணியது. It is supernatural. வேதமெங்கும் அதற்கு சான்றுகள் உள்ளன. ரைட்? பழைய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டில் இந்த சத்தியத்தை அறிந்தவர்கள் அந்த விசுவாசமாகிய கரன்சியை தண்ணீரை போல பயன்படுத்துறது போல. எனக்கு மிகவும் பிரியமான தேவர்களே, இந்த நாளில் ஒரு தீர்மானம் எடுங்க. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசத்தினால் வராத யாவும் பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, விசுவாசம் என்றால் என்ன? அதாவது நம்ப முடியாத சூழ்நிலையிலும் நம்ப முடியாத மிகப்பெரிய வாக்குத்தத்தங்களை நம்புவதுதான் விசுவாசம். இது உங்களாலே கூடும். நீங்கள் எல்லாருமே விசுவாசிகள். மிகப்பெரிய காரியத்தை நீங்கள் விசுவாசிக்கிறதுனால தான் என்னுடைய செய்தி உங்களுக்கு இன்பமயமாக இருக்கிறது, துன்பமயமெல்லாம் மாறுகிறது. ஒரு உதாரணம் சொல்லுகிறேன் பாருங்கள். ஐயா, என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் படி ரட்சிக்கப்படுவதற்கு தான் மிகப்பெரிய விசுவாசம் வேணும். நீங்கள் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களே, நீங்கள் காணாத இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று நீங்கள் நம்புகிறீர்களே.
நீங்கள் பார்க்காத சிலுவையிலே இயேசு கிறிஸ்து எனக்காக தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார் என்று உங்களாலே விசுவாசிக்கிறதுனால நான் சேலஞ்ச் பண்ண முடியும். இதிலே தேவன் உங்களை குறித்து என்னவெல்லாம் சொல்லி இருக்கிறாரோ அத்தனையையும் உங்களால விசுவாசிக்க முடியும். இந்த புக்குகளை தேவன் உங்களுக்கு என்னத்தையெல்லாம் வாக்கு பண்ணி இருக்கிறாரோ அத்தனையையும் உங்களால விசுவாசித்து சுதந்தரிக்க முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திரும்பவும் சொல்ற அருமையானவர்களே, நீங்கள் ரட்சிக்கப்படும் பொழுது இயேசு கிறிஸ்துவை நம்பினீங்க. நீங்க இயேசு கிறிஸ்துவை ஒருத்தரும் பார்க்கல. இயேசு கிறிஸ்து உங்களோடு தெளிவாக ஆடிபிளா அல்லது ட்ரமாட்டிக்கலா எதுவுமே உங்ககிட்ட பேசலை. நீங்க அவரை விசுவாசிக்கிறீர்கள். அதனால தான் நான் சொல்றேன், தேவன் எதிர்பார்ப்பது கடுகளவு விசுவாசம். தேவன் உங்களுக்கு கிருபையாக தந்திருக்கிறதோ கப்பல் அளவு விசுவாசம். பிரச்சனை எங்க இருக்கு தெரியுமா? நீங்கள் கப்பல் அளவு விசுவாசம் வைத்திருந்தாலும் உங்களுடைய அவிசுவாசம் அதை விட பெரிதாக இருக்கிறது. எத்தனை பேர் நீங்க இதை பிடித்து கொள்ளுங்க, லகுவாக விசுவாசத்திலே வளர்ந்து விடுவீர்கள். பாருங்க, இது ஒரு லெவல், ரைட்? விசுவாசம் இது அவிசுவாசம் என்று வைத்துக் கொள்வோம். எது மேலோங்குகிறதோ அதுதான் சக்சீட் பண்ணுது, அதுதான் பொசஸ் பண்ணுது. உங்கள் விசுவாசத்தின் அளவை விட நீங்கள் கேடுகட்ட பிரசங்கத்தை கேட்கிறதுனால அநேக வேளைகளில் அவிசுவாசம் பெருகிறது. நடப்பது என்ன? உங்கள் ஜபத்திற்கு பதில் கிடைப்பதே இல்லை. நடப்பது என்ன? நீங்கள் கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்கிறதே இல்லை. அதே வேளையில் என்னை போன்ற சரியான சத்தியத்தை போதிக்கிற நபர்களுடைய பிரசங்கத்தை மாத்திரம் நீங்கள் கேட்பீர்கள் என்றால் உங்கள் விசுவாசம் அவிசுவாசத்தை விட பெருகிவிடும். விசுவாசம் பெருகி கொண்டே இருக்கும், அவிசுவாசம் குறைந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை கேட்டுக்கொள்வதற்கு முன்பதாகவே உங்க வங்கி கணக்கில் பார்ப்பீங்க. கிருபை பாருங்க, நானும் என்னுடைய 2 பிள்ளைகளும் என்னுடைய மனைவியும் என்னுடைய இன்லாஸ் சன் இன்லாஸ் எல்லாருமே கிருபை பாருங்க, இந்த விசுவாசத்தில் பெருகி அவிசுவாசத்தில் குறைந்து காணப்படுகிறதுனால தேவை என்று எதுவுமே உண்டாவதற்கு முன்பதாகவே அவருடைய நாம மகிமைக்காக சொல்லுகிறோம், நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். உங்களுக்கு என்ன தேவை? கொரோனா காலத்தில் என்ன தேவைப்பட்டது? ப்ரொடெக்ஷன் தேவைப்பட்டது. எங்கள் குடும்பத்தில் கிராண்ட் சில்ட்ரன் எல்லாம் சேர்த்து 10 பேருங்க. ஐயா, நாங்கள் யாரும் முழங்கால் போட்டு அழுது புரண்டு ஆண்டவரே எங்களை பாதுகாத்து கொள்ளும் என்று ஜெபம் பண்ணவே இல்லை. நடந்தது என்ன தெரியுமா? நாங்கள் ஒரு வார்த்தையை பிடிச்சிட்டோம்.
Is my protection. அவரே நமக்கு கேடகமாக இருக்கிறார். ஐயா, அவர் உனக்கு பாதுகாப்பு தருகிற தேவன் அல்ல, அவரே எனக்கு பாதுகாப்பாக எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். எப்படி COVID-19 எங்களை தொட முடியும்? இந்த வெளிச்சம் வரணும். எந்த வெளிச்சம்? வாதை என் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு எனக்கு நேரிடாது. இந்த வெளிச்சம் வந்தா, ஹல்லேலூயா. யாருக்கு அந்த வெளிச்சம் வரும்? அவிசுவாசம் குறைந்து விசுவாசம் மேலோங்கி நிற்கிறவர்களுக்கு. யாருடைய விசுவாசம் பெருகி அவிசுவாசம் குறைந்து கொண்டே போகும்? கிருபை பாருங்க, என்னுடைய செய்திகளை கேட்கிறவர்களுக்கு அநேக சாட்சிகள் உள்ளன. தினந்தோறும் சாட்சிகள். உலகத்தில் பல தேசங்களிலிருந்து அழைத்து சொல்லுகிறார், பிரதர் உங்க செய்தியை 20 செய்தி கேட்டேன் பிரதர், ஒரு கொழுப்பு கட்டி மாதிரி ஒன்று இருந்தது, மறைந்து போயிற்று. ஏன்? என்னுடைய செய்தி அது மேஜிக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அவிசுவாசம் குறைந்து விசுவாசம் மேலோங்கி விடும். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கிடைக்கிறது. பைபிள்ல இருந்து ஒரு உதாரணத்தை பார்ப்போம். என்னுடைய சவால் என்ன தெரியுமா? யூதர் அல்லாத ஒரு கானானிய பெண்ணாலே இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க முடிந்தது என்றால், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் தேவனுடைய வார்த்தையை உங்களால விசுவாசிக்க முடியும். நான் விசுவாசியுங்கள் என்று சொல்லவில்லை, எழுதி இருக்கிற எல்லாவற்றையும் உங்களால விசுவாசிக்க முடியும். இந்த கானானிய ஸ்திரீயிடத்திலிருந்து சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம் பாருங்க. அங்கே மத்தேயு 15வது அதிகாரத்திலே அவளுடைய கதை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு ஓமை அல்ல, நிஜமாகவே நடந்த ஒரு சம்பவம். இயேசு கிறிஸ்து உலகத்துல இருந்த பொழுது அங்கே மத்தேயு 15:22 அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, கானானிய ஸ்திரீ என்றால் இஸ்ரவேலர்கள் அல்லாதவள், ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டார். கூட்டமா இயேசு அப்பா போயிட்டே இருந்திருப்பாங்க. இவ கெஞ்சுறா, என் மகா இப்படி கொடிய வேதனைப்படுகிறாள். பாருங்கள், 3 முறை இயேசு கிறிஸ்து மறுதளிக்கிற, முடியாது, உன் மகளை நான் சுகமாக்க முடியாது. அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அதே மத்தேயு 15:23 22 கெஞ்சுகிற, ஆண்டவரை என் மகளுக்கு எப்படியாவது ஒரு அற்புத சுகம் வேண்டும் என்று சொல்லி முதலாவது எப்படி மறுப்பு தெரிவிக்கிறார் பாருங்கள். 23வது வசனத்திலே அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லாமல், நல்லா கேக்குது, தன்னால முடியும் என்று சொல்லியும் தெரியும், ஆனால் அதை பற்றி சப்ஜெக்டை பேசாமலே மறுப்பு தெரிவிக்கிறார். அவ விடுற மாதிரி இல்லை, திரும்பவும் கூப்பிடுகிறாள். அப்பொழுது இயேசு கிறிஸ்து என்ன சொல்லி மறுப்பு தெரிவிக்கிறார்? இரண்டாவது முறையாக 24வது வசனம், அதற்கு அவர், காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே என்று மற்றபடி அல்ல. ஏம்மா, நான் இஸ்ரவேலர்கள் மாத்திரம்தான் ஆசீர்வதிக்க முடியும், அதற்காக தான் வந்தேன் என்று சொல்லி இரண்டாவது முறையாக மறுப்பு தெரிவிக்கிறார். மூன்றாவது பாருங்கள், 26வது வசனத்துல, ஆனா அவ விடுற மாதிரி கெஞ்ச, எப்படியாவது எனக்கு அற்புதம் வேணும் ஆண்டவரே. மூன்றாவது முறையாக என்ன, எப்படி மறுப்பு தெரிவிக்கிறார் பாருங்கள். 26வது வசனத்துல மத்தேயு 15:26 அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லது அல்ல. என்ன சொல்லுகிறார்? ஏம்மா, நீங்களெல்லாம் நாய்க்குட்டிகள், இஸ்ரவேலர்கள் தேவனுடைய பிள்ளைகள், அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கவே நான் அனுப்பப்பட்டேன் என்று 3 முறை மறுதளிக்கிற தேவன். நான் அற்புதம் செய்ய மாட்டேன், சுகம் தர மாட்டேன் என்று மறுத்த தேவன் ஏனையா மனதை மாற்றிக்கொண்டார்? அதைத்தான் முக்கியமான பாயிண்ட். நீங்க என்ன சப்ஜெக்ட் படிக்கிறோம்? இனிய இறையரசு 20 மூன்றாவது பாடம் என்னவென்றால் விசுவாசமே மூலதனம். Faith is the investment. இந்த கானானிய ஸ்திரீ வார்த்தை என்ன சொல்லுகிறார் பாருங்கள், அதே 27ல, அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாங்கள் நாய்க்குட்டிகளாக இருந்தாலும் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள். என்ன சொல்றாரு ஏசப்பா? இது உமக்கு ஒரு மேட்டரே கிடையாது, நாங்கள் நாய்கள் தான், இஸ்ரவேலர்கள் அல்ல. இது ஒரு பெரிய மேட்டரே இல்லையா உங்களுக்கு? என் மகளை ஒரு பார்வை பார்த்தா அவ அந்த கொடிய வியாதியிலிருந்து வெளியே வந்து விடுவாளே, அல்லது நீங்க ஒரு வார்த்தை சொன்னா கொடிய வியாதியிலிருந்து வெளியே வந்து விடுவாளே என்று அவளாலே விசுவாசிக்க முடிந்தது என்னால கிரகிக்கவே முடியலங்க. ஏன் உங்களால விசுவாசிக்க முடியல? அதையும் நான் பதில் சொல்லுகிறேன். முதலாவது இதை முடிப்போம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உங்களுடைய கண்களில் இருக்கிற செதில்கள் எல்லாம் கீழே விழுகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், கடைசியில ரிசல்ட் என்ன பாருங்களேன். விசுவாசத்திலே உறுதியா இருந்த கானானிய ஸ்திரீக்கு நம்முடைய ஏசப்பா என்ன பதில் சொல்லுகிறார் என்பதுதான் முக்கியம். 28வது வசனத்திலே இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரியே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதுங்க பெரிது? எது பெரிதாக இருக்க வேண்டும்? எது உங்களுக்கு அற்புதத்தை இழுத்து கொண்டு வரும்? உங்க ஜெபம் அல்ல, உங்க கண்ணீர் அல்ல, உங்களுடைய பக்தி பரிசுத்தம் அல்ல, விசுவாசமே.
தெளிவாக சொல்லுகிறார் பாருங்கள். என்ன சொல்றார்? எம்மா என்னால நிறுத்தவே முடியலம்மா, தேவனுடைய திட்டத்தையே மாற்றுகிற. ஏன்? உன் விசுவாசம் பெரிது. எனக்கு தெரிஞ்ச 99.9% போதகர்களுக்கே இந்த வெளிச்சம் இல்லைங்க. 40 நாள் உபவாசம் பண்ணி தேவனுடைய இருதயத்திலே இடம் பிடித்து விடலாம் என்கிற பொய்யை போதிக்கிறார்கள். அவர்களும் கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்ப்பதில்லை. அவருடைய பிரசங்கத்தை கேட்கிற நீங்களும் கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்ப்பதில்லை. இன்னைக்கு மனம் திரும்புகிற நாள். இப்படித்தான் தேவன் டிசைன் பண்ணி வைத்திருக்கிறார். தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இங்க இந்த விசுவாசமாகிய கரன்சி தான் அற்புதத்தை கொண்டு வரும். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. தெளிவா சொல்றேன், ஏம்மா நான் இஸ்ரவேலர்களுக்காக தான் அனுப்பப்பட்டிருக்கிறேன்னு சொன்னவ அந்த தேவனுடைய திட்டத்தையே மாற்றி அங்கே அற்புதம் செய்வதற்கு காரணம், அவள் அந்நிய ஸ்திரியா இருந்தாலும் அற்புதம் செய்வதற்கு காரணம் அவளுடைய விசுவாசமே. ஆகினால் தான் பாருங்கள், நம்முடைய செய்திகள் கிருபையாக 2000 செய்திகளை நாம் வெளியிட ஆவியானவர் நமக்கு உதவி செய்தார். ஒரு வினாடி கூட உங்கள் விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தாதபடி நான் ஞானமாக பேசுகிறேன். இது கர்த்தராலே ஆயிற்று. பிசாசுக்கு ஏஜென்ட்டுகள் என்ன செய்வாங்க? சுயநீதியை போதிப்பார்கள். அது என்ன சுயநீதி? உன் ஜெபம் போதாது, உன் முட்டி தேஞ்சது போதாது, நீ இன்னும் கலர் ட்ரெஸ்ஸு போடுறா, எல்லாம் வெளி அலங்காரத்தையே பேசுவார்கள். மனம் திரும்புங்கள் அருமையானவர்களே. உங்களை இன்னும் இழக்கிறதுக்கு பணமோ சுகமோ இருந்தால் அந்த செய்திகளை கேளுங்க. நானும் கையை பிடிச்சி இழுக்க மாட்டேன், ஆண்டவரும் கையை பிடிச்சி இழுக்க மாட்டார். எல்லாத்தையும் இழந்த பிறகு வாங்க. ரைட்? பாருங்க, பல உதாரணங்கள் வேதத்தில் சொல்ல முடியும் அருமையானவர்களே. இங்கே இயேசு கிறிஸ்து யூத குலத்திலே வந்தார். அவர் யூத ராஜசிங்கம், இஸ்ரவேலர்களுக்காக வந்தார். அந்த வம்ச வரலாறிலே யூதர் அல்லாத 2 பெண்கள் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் அவர்களும் விசுவாசத்திலே வீராங்கனையாக இருந்திருக்கிறார்கள். இரண்டையும் நான் வாசிக்கிறேன் உங்களுக்கு. உங்கள் மனதை புதிதாக்குகிற நாள் இந்த நாள். அங்கே முதலாவது ரூத் 1வது அதிகாரம் 16வது வசனம். அந்த ரூத் அவள் யாருங்க? இஸ்ரவேலர்கள் அல்ல. அந்த ரூத்து 1:16-17 எந்த அளவுக்கு தேவன் மேல விசுவாசம் வைத்திருக்கிற பாருங்கள். அதற்கு ரூத்து, நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடே பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், பாகால்கள் என்னுடைய தேவன் அல்ல, யெகோவா தேவனே என்னுடைய தேவன். இன்னும் 17வது வசனத்துல, நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன், மரணமே இல்லாமல் வேறொன்று உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்று யெகோவா தேவன் மேல அவ்வளவு விசுவாசம் வைத்ததுனாலே அந்த ரூத்து இயேசு கிறிஸ்துவுடைய வம்சத்துல வருகிறாள், முந்தின வம்சத்துல. அதே போல அங்கே யாரு? ராகாப்புங்க. ராகாப்புடைய வம்சத்துல தான் இயேசு கிறிஸ்து தோன்றுகிறாருங்க. அவள் யாரு? அவளுடைய பிசினஸ் என்னது? வேசித்தனம். ஆனாலும் விசுவாசத்தை கனம் பண்ணுகிற தேவனுடைய ஆவியானவர் உன்னோடு பேசி கொண்டு இருக்கிறார். அங்கே the book of Hebrew chapter 11 verse 31 I shall read for you. எபிரேயர் 11வது அதிகாரம் 31வது வசனத்திலே, விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுகாரரை சமாதானத்தோட ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோடு கூட சேதமடையாமல் இருந்தார். நீ கேட்கிற பிரசங்கம், நீ கேட்கிற டிவி மெசேஜ், யூடியூப் மெசேஜ் விசுவாசத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதா அல்லது மனித நீதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதா? என்னுடைய செய்தி ஒரு 10 செய்தியை கேட்டுட்டா நீ கண்டுபிடித்து விடுவாய். நான் இன்னைக்கு உன்னை எச்சரிக்கிறேன், உன்னுடைய விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்துகிற அந்த சபைக்கு நீ போனா இருக்கிறதையே இழந்து விடுவாய். தைரியமா இல்லை ஐயா. அப்போ இந்த புதிய உடன்படிக்கையை கற்றுத்தருகிற சர்ச்சு எங்க ஊர்ல எதுவுமே இல்லையே. என் செய்தி 400 செய்தியை கேடு, நீயே ஊழியம் ஆரம்பித்து விடுவாய். அந்த அளவுக்கு தேவனுடைய வெளிப்பாடுகளை நீ பெற்றுக்கொள்ளுவாய். ஹல்லேலூயா. What a loving daddy we have. இல்ல, கர்த்தர் நல்லவர். அதனாலதான் பாருங்க, நீங்கள் கேட்கிற விதத்தை குறித்து கவனமாக இருங்கள் என்று அங்கே லூக்கா 8:18 நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இதை சொல்லுகிறவர் மனுஷன் அல்ல, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், லூக்கா 8வது அதிகாரம் 18வது வசனத்திலே, ஆதலால் நீங்கள் கேட்கிற விதத்தை குறித்து கவனியுங்கள். ஐயா விசுவாசமாகிய பிரசங்கத்தை மட்டும் கவனிங்கிறாருப்பா. மனம் திரும்புங்கள் அருமையானவர்களே. ஒரு லெவலுக்கு மேல நீங்க கஷ்டப்பட்டுட்டீங்கன்னு வைங்களேன், உங்க பாஸ்டருக்கே தசை தெரியாது, அவ்வளவுதான், நீ கடல்ல மூழ்கிற வேண்டியதா. ஏன்னா அவருக்கு உன்னை வந்து உன்னை ஹெல்ப் பண்ண முடியாது. ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. ஒரு வசனத்தை வாசித்து நான் உங்களை ஆசீர்வதிக்க போகிறேன். பாருங்க, அங்கே ரோமர் 10வது அதிகாரம் 3வது வசனத்திலே அந்த 10 முதல் 3 வசனங்களே வாசிக்கலாம். நான் 3வது வசனத்தை மாத்திரம் வாசிக்கிறேன். அங்கே முதலாவது வசனத்தை தலையில் அடித்து சொல்றேன், ஐயோ இஸ்ரவேலர்களே. இல்லை, 3வது வசனம் பாருங்கள். எப்படி என்றால் அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாது இருக்கிறார்கள். என்ன சொல்லுகிறார்னா, 2 நீதி இருக்குப்பா.
ஒன்று, சிலுவையிலே இயேசு கிறிஸ்து எதையெல்லாம் செய்தாரோ அதை விசுவாசித்ததினாலே நீங்கள் ஏற்கனவே பெற்றுக்கொண்டிருக்கிற தேவ நீதி. இதை பற்றி சபைக்கு வெளிப்பாடு இல்லை. அந்த நீதி எப்படித்தான் வரும்? விசுவாசத்தினால் மாத்திரம்தான் வரும். அந்த நீதி இப்போ எங்க இருக்கு? உனக்குள்ளே இருக்கிறது. நீ என்னைக்கு மறுபடி பிறந்தாயோ அன்றைக்கே உன்னுடைய ஆவிக்குள்ளே தேவன் உன்னை நீதிமானாக நீதிமாட்டியாக மாற்றி வைத்திருக்கிறார். அவர் சொல்றார் பாருங்க, சபை அறியவில்லை. எனவே சுயநீதியை உள்ளே கொண்டு வராங்க. கிரியைகளினால் வருவது சுயநீதி. நான் எப்படியாவது பிரயாசப்பட்டு தேவனுடைய இருதயத்தில் இடம் பிடித்து விடுவேன், அதுக்கு பேரு சுயநீதி. நான் நல்லா ஜெபம் பண்ணி தேவனுடைய இருதயத்தில் இடம் பிடித்து விடுவேன், அதுக்கு பேரு சுயநீதி. ஹல்லேலூயா. ஐயா, விசுவாசத்தினால் வராத யாவும் பாவம். நீங்க நீதிமானாக விரும்புகிறீங்க, ஆனா என்ன செய்றீங்க? அநேக இயேசு கிறிஸ்து சொன்ன வசனங்களை நீங்க ஏற்றுக்கொள்றதில்லை. ஒரே ஒரு உதாரணம் பாருங்களேன். இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து என்ன சொன்னார்? நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? தேவனை போல அப்பழுக்கற்றவர்களாக இருக்கிறீர்கள், தேவனை போல அதிக சக்தி உள்ளவர்களாக இருக்கிறீர்கள். இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் அருமையானவர்களே. அவரல்லவா உங்களுடைய நீதியாக இருக்கிறார். நாம் அவருக்குள் தேவ நீதியாகும்படியாக பாவம் அறியாத அவரை சிலுவையிலே பாவமாக்கினாரே. நடந்து முடிந்த இந்த டீலை நீங்க மறந்துட்டு என்ன செய்றீங்க? மாம்சத்துல பிரயாசப்படுறீங்க. இன்னும் என் ஜெபத்தை கூட்டணும், இன்னும் என் பரிசுத்தத்தை கூட்டணும். ஆண்டவர் கையை பிடிச்சு இழுக்கிறது இல்லை. இழுத்தால் ஏவாள் எழுந்து வந்து தேவனுடைய கையை பிடிச்சிருவா. என்ன ஆண்டவரே, இவளுக்கு மட்டும் நீங்க கை கொடுக்குறீங்க, சொல்லி கொடுக்குறீங்க, எனக்கு சொல்லி தரல. நான் மரண மரத்தின் கனியை புசிக்க கையை தூக்கின பொழுது ஒரு குரல் கொடுத்துருக்கலாமே. சண்டைக்கு வருவாளா இல்லையா? தவறான பிரசங்கத்தை கேட்காமல் இருப்பது நீங்கள் செய்ய வேண்டிய உங்கள் தெரிந்தெடுப்பு. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் உங்களுக்கு தேவையான விசுவாசத்தை தேவன் உங்களுக்குள்ளே வைத்திருக்கிறார். அது என்ன விசுவாசம்? கிறிஸ்துவானவர் எந்த விசுவாசத்தில் ஆபரேட் பண்ணாரோ அதே விசுவாசத்திலே செயல்படும்படியாக அப்படியே பெற்றுக்கொள்ளுங்க. பிதாவே, உமக்கு நன்றி அப்பா. என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் விசுவாசத்திலே வீரர்களாக வீராங்கனையாக உயரும்படியாக JASS Ministries வழங்குகிற வாழுவோம் வையகத்தையும் வாழ வைப்போம் என்கிற செய்திகளை தினந்தோறும் 4 அல்லது 3 செய்திகளை கேட்டு விசுவாசத்தில் பெருகி ஆபிரகாமை போல பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதங்களை சுதந்தரித்து எண்ணற்ற ஏழைகளை வாழ வைப்பார்களாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கிருப கிருப. நம்முடைய செய்திகளை கேட்டு அநேகர் விடுதலை அடைகிறார்கள்.
இந்த செய்தியை நீங்கள் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வந்திருக்கு, இல்லை என்று சொல்ல முடியாது. JASS Ministries நல்ல நிலமாக இருக்கிறதுனால இந்த நிலத்துல விதையுங்கள். இந்த செய்தியை இன்னும் அநேக மீடியாக்கள் மூலமாக நாம் கொண்டு செல்ல நமக்கு என்ன வேண்டி இருக்குது? கம்ப்யூட்டர் வேண்டி இருக்கிறது, கேமரா வேண்டி இருக்கிறது, மீடியாவில் இன்வெஸ்ட் பண்ண பணம் வேண்டி இருக்கிறது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறதுனால இதுவரைக்கும் நீங்கள் விதைக்கவில்லை என்றால் விதைக்க துவங்குங்கள். ஒரு விதையானது, ஒரு நாவல் பழ விதையானது வருஷந்தோறும் ஆயிரக்கணக்கான கனி கொடுக்கிறது போல நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு டாலரும் நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு ரூபாயும் வருஷா வருஷம் பல்லாயிரம் மடங்காக பெருகி உங்களையும் உங்கள் சந்ததியும் வாழுவார்கள். எனவே நீங்கள் இதில் தைரியமாக விதையுங்கள். இப்பொழுது இருக்கிறதை போல சாதாரண வாழ்க்கை வாழ மாட்டீர்கள். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள், உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.